வணக்கம், நான் உங்கள் கௌசி. கவிக்கோ வெள்ளவூர் கோபால் அவர்களுடைய கண்ணகி வழிபாடு பார்வையும் பதிவும் என்ற நூலின் 8வது அங்கத்துடன் இன்று நான் இணைந்து கொள்ளுகின்றேன். இன்று நாம் பார்க்க போவது இலங்கை வடபிரதேச கண்ணகி வழிபாடு பற்றி. அதில் நாங்கள் முதலாவதாக பார்க்கின்றோம் வற்றாப்பளை கண்ணகி. சேரன் செங்குட்டுவன் எடுத்த கண்ணகி விழாவினில் கலந்து கொண்டு நாடு திரும்பிய இலங்கை வேந்தன் கஜபாகு முதல் முதலில் வடபிரதேசத்தின் முல்லைத்தீவில் பத்தினிக்கு கோவில் எழுப்பியதாக இலங்கையின் பத்தினி வழிபாடு தொடர்பான அனைத்து ஆய்வுகளும் இன்று வெளிப்படுத்துகின்றன. சிங்களத்தில் எழுந்த பத்தினி இலக்கியங்கள் சிலவும் இதனை சான்றுபடுத்துவது தெரிகின்றது. கஜபாகு கண்ணகியின் காற்சிலம்புடன் முல்லைத்தீவு கரையில் வந்து இறங்கியதும் அங்குதான் முதல் கோவிலை நிறுவினான் என சொல்லப்படுவதால் அங்கு கடலோரத்தில் அமைந்திருந்த கண்ணகி ஆலயம் அழிந்து விட்டதா, அன்றேல் வேறு வழிபாட்டு தலமாக மாறிவிட்டதா என்பது கண்டறியப்பட வேண்டியதாகின்றது. எனினும் மிக நீண்ட காலம் தொடக்கம் நந்தி கடற்கரை ஒரு இறங்கு துறையாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளமையால் அது வற்றாப்பளையாக இருக்கக்கூடும் எனும் ஐயம் மேலோங்கவே செய்கின்றது. வற்றாப்பளை கண்ணகியின் வரலாறு தொடர்பில் அப்பிரதேச மக்களின் நம்பிக்கை மிக வலுவானதாகும். வற்றாப்பளையின் பண்டைய பெயர் பத்தாம்பளை என கூறப்படுகின்றது. மதுரையை எரித்த பின் கண்ணகி கோவில் கொண்ட 10வது இடமாக இதனை குறிப்பிடுவாரும் உளர். இங்கு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த கண்ணகிக்கு விருப்பமான இடையர்குல சிறார்கள் மத்தியில் அவள் வயோதிப பெண்ணாக காட்சி கொடுத்ததாக ஐதீகம். இங்கு வழங்கும் வாய்மொழி கதையின்படி கண்ணகி வெயிலாக இருப்பதால் தனக்கு தங்குவதற்கு ஒரு சிறு குடில் அமைத்து தருமாறு கேட்க சிறுவர்கள் தடிகள் மற்றும் இலைகளை கொண்டு ஒரு சிறு குடில் அமைத்து கொடுக்க அதில் அவள் தங்கியதாகவும், மாலை பட்டதால் தனக்கு ஒரு விளக்கினை தருமாறு அவள் கேட்க விளக்கெரிக்க எண்ணெய் இல்லை என அவர்கள் சொன்னதாகவும், பின்னர் அவள் முன்னால் இருக்கின்ற கடலிலே நீரெடுத்து வருமாறு கூறி அதனை கொண்டு விளக்கினை எரித்ததாகவும், பின்னர் அச்சிறுவர்களை பார்த்து தனது தலையில் இருக்கும் பேனை எடுக்குமாறு கூற அவர்கள் பார்த்தபோது அவளது தலையெல்லாம் கண்கள் தென்பட்டதாகவும், அதனால் அச்சம் கொண்ட சிறுவர்கள் ஓடிச் சென்று அங்கு ஊரவர்களிடம் அது பற்றி கூறியதாகவும், ஊரார் வந்து பார்த்தபோது அப்பெண் மறைந்து விட்டதாகவும், ஆனால் தண்ணீர் விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்ததாகவும், அது கண்ணகி அம்மனே என அறிந்து கொண்ட ஊர் மக்கள் பின்னர் அவ்விடத்தில் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபாடு இயற்றியதாகவும், இதனை காரணப்படுத்தியே கடல் நீர் கொண்டு விளக்கேற்றப்படுவதாகவும் கூறப்படுகின்றது.
வற்றாப்பளை கண்ணகி வரலாறு தொடர்பிலும் ஒரு முழுமையான தேடல் அவசியமாகின்றது. இதனிடையே யாழ்ப்பாணத்தில் அங்கணாமை கடவையில்தான் முதல் பத்தினி கோவில் எழுப்பப்பட்டதாக கருதுவாரும் உளர். 1912 யாழ்ப்பாண சரித்திரத்தை எழுதிய ஆவண்ணா முத்துத்தம்பி பிள்ளை பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். கண்ணகியின் தெய்வத்தன்மையை கேட்டுணர்ந்த கயபாகு அவளுக்கு அங்கு அரசரால் விழா அணி நடாத்தல் போல தானும் தனது நாட்டில் அவளுக்கு கோயில் அமைத்து விழாவணி நடாத்த எண்ணி தனது நகருக்கு மீண்டவுடன் கோயில் அமைத்து பெருவிழா செய்தான். கிறிஸ்து வருடம் 115 தனது நாடெங்கும் அவளுக்கு கோவிலும் விழாவும் செய்ய வேண்டுமென திருமுகம் விடுத்தான். அவ்வாறே யாழ்ப்பாணத்தில் விரோதய சிங்கை ஆரியனும் பத்தினி கடவுளாகிய கண்ணகிக்கு ஊர்கள் தோறும் கோயில் அமைத்து விழா எடுத்து வந்தான். வேலம் பரையிலுள்ள கண்ணகி கோயில் அக்காலத்தில் முதலில் அமைக்கப்பட்டது. அதற்கு பின் கட்டப்பட்டவைகளே களையோடை, அங்கநாள் கடவு முதலிய இடங்களில் உள்ளன என குறிப்பிடுகின்றனர். தொல்லியல் துறையின் சிரேஷ்ட பேராசிரியர் பானா புஷ்பரட்னம் அவர்களும் இது குறித்த தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளார். வேலம்பரை கண்ணகி கோவில் பழமையான காணி உறுதியினை தான் வாசித்திருப்பதையும் அவர் தகவலாக வழங்கியிருந்தார். வேலம்பரை நாவற்குழியிலே இருக்கின்றது. யாழ்ப்பாண சரித்திரத்தை எழுதிய முதலியார் ராசநாயகம் இலங்கை வேந்தன் கயபாகு கண்ணகி விழாவில் கலந்து கொண்ட பின்னர் அவளின் கால்சிலம்பினையும் சிலைகளையும் எடுத்துக்கொண்டு நாடு திரும்பிய போது யாழ்ப்பாணம் மாதகல்லுக்கு அண்மையில் ஜம்புகோளத்தில் வந்திறங்கியதாகவும் அங்கு திருவடி நிலைக்கு அண்மையில் அங்கணாமை கடவு என்னுமிடத்தில் முதல் கோவிலை அமைத்தான் எனவும் குறிப்பிடுகின்றார். அங்கணாமை கடவு என்பது கந்தரோடையில் உள்ள கதிரமலைக்கு அண்மையில் இருந்ததாக சிலர் குறிப்பிடுகின்றனர். அத்தோடு அண்மையில் எம்மால் பெறப்பட்ட கல ஆய்வு தகவல்கள் சில ஆய்வு ரீதியில் பிரச்சினைக்குரியனவாக அமையினும் மக்கள் பால் மிகுந்த நம்பிக்கை கொண்டமைவதால் அவற்றை இங்கு பதிவாக்குவது பொருத்தமாகவே அமையும். கண்ணகி பாண்டியனிடம் நீதி கேட்டு தனது கால்சிலம்பினை உடைத்து நீதியை நிலைநாட்டிய பின் நீதி தவறிய பாண்டியன் உயிர் துறந்ததும் கோப்பெருந்தேவி உடன் இறந்ததும் கண்டும் ஆறாத நெஞ்சினலாய் கண்ணகி மதுரையை எரித்ததுவும் நல்லார் பிழைத்திட தீயவர் மாண்டிட்ட போதும் வஞ்சினம் மாறாத நெஞ்சினலாய் தனது வேதனையை போக்க கடல் கடந்து ஈழம் வந்ததாகவும், அவ்வாறு வந்த கண்ணகி 10 இடங்களில் தரித்து நின்றதாகவும், அதில் முதலாவது மாதகல் நாகவெட்டியிலும், பின்னர் இரண்டாம் இடமாக கந்தரோடைக்கு அண்மையில் அங்கணாமை கடவையிலும், மூன்றாவது தென்மராட்சியில் பன்றித்தலைச்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த தென்மராட்சியில் மட்டுவிலிலும், அதன் பின்னர் நான்காவது லஞ்சியாரணியம்பதி சோலையம்மாள் என்று சொல்லப்படுகின்ற அந்த லஞ்சியாரணியம்பதி அதிலும், அஞ்சாம் இடமாக பரணி சிட்டுவேரத்திலும், ஆறாவது கச்சாயிலும், ஏழாவது மிருசுவிலும், அதன் தொடர்ச்சியாக முல்லைத்தீவு பத்தாம் பளையிலும் வற்றாப்பளை அதிலும் தரித்து மனம் குளிர்ந்த நிலையில் சேரநாடு திரும்பிச் சென்றதாகவும் பின்னர் கைலையங்கிரியை அடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இதில் 8ஆம் 9ஆம் இடங்கள் குறித்த தகவல்களை சரியாக கண்டறிய முடியவில்லை. எனினும் இவை பற்றிய அனைத்து தகவல்களும் 10 செப்பேடுகளில் விவரமாக எழுதப்பட்டிருந்ததாகவும் போர்த்துகேயரது ஆட்சி காலத்தில் அவை அனைத்தும் அழிக்கப்பட்டு விட்டதாகவும் இதற்கு காரணம் கூறப்பட்டது. இவற்றை ஒப்பு நோக்கும் தன்மையில் இலங்கையில் எழுதப்பட்டு பேணப்படுகின்ற கண்ணகி வழக்குரை, கோவலன் கதை, சிலம்பு கூறல் போன்றவற்றின் தாக்கமாகவும் கொள்ள முடியும். இவை எவ்வாறு அமையினும் அவை அனைத்துமே தொடக்க காலத்தே எழுந்த கோவில்கள் என்பதை நம்மால் மறக்க முடியாதுள்ளது. வடபிரதேசத்தின் அநேக கோவில்கள் சமஸ்கிருத மயமாக்கலில் கட்டுண்ட போதும் பத்தினி தெய்வமாகிய கண்ணகியை நாவலர் போன்ற பெரும் மனிதர்கள் சமணச்சி என்றும் செட்டிச்சி என்றும் இழித்துரைத்ததை மீறியும் தங்கள் தனித்தன்மையை இழந்து போகாத சில கோவில்கள் இன்றும் தங்களது அடையாளத்தை நிலைநிறுத்தவே செய்கின்றன. அவற்றுள் கோப்பாய் பலானை கண்ணகி, தெல்லிப்பளை துவாலி கண்ணகி, வட்டுக்கோட்டை கண்ணகி, மந்திகை கண்ணகி, சுட்டிபுரம் கண்ணகி, ஆனைக்கோட்டை வான் வடமேற்கு கண்ணகி, நவாலி கலையோடை கண்ணகி, ஓமந்தை வண்ணான்குளம் கண்ணகி, ஊரேழு கண்ணகி, புலோலி மேற்கு கண்ணகி, புலோலி தெற்கு கண்ணகி, மிருசுவில் கோவிக்குளம் கண்ணகி, கொடிகாமம் பக்கட்டி கண்ணகி, புங்குடுதீவி கண்ணகி, மயிலிட்டி கண்ணகி, நாகர்கோவில் கண்ணகி, புத்தூர் கண்ணகி, மண்டைதீவு கண்ணகி, கைதடி கண்ணகி, பூநகரி கண்ணகி போன்ற ஆலயங்களை இன்று பெருமையோடு நம்மால் வரிசப்படுத்த முடிகின்றது.
புங்குடுதீவு கண்ணகி ராஜராஜேஸ்வரி எனும் பெயரினை பெற்றிருந்தாலும் சாதாரண மக்கள் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் என்றே தற்போதும் அழைக்கச் செய்கின்றனர். கிளிநொச்சியில் கண்ணகிக்கு எழுப்பப்பட்ட ஆலயம் சற்று பின்னோக்கிய வரலாற்று காலத்தை கொண்டதாக அமைகின்றது. அடுத்து அங்கணாமை கடவை கண்ணகி கோவில். போர்த்துகேயர் ஆட்சி காலத்தில் அடியழிந்து போன அங்கணாமை கடவை கண்ணகி கோயில் பற்றிய தகவல்கள் வடபிரதேச மாத்திரமன்றி கிழக்கிலங்கையிலும் மிகுந்த நம்பிக்கை ஊட்டுவனவாகவே உள்ளன. இது பற்றிய பல்வேறு ஆய்வாளர்களது கருத்துக்களை இங்கு தொகுத்து தருவது பொருத்தமாகவே அமையும். இலங்கையில் கஜபாகு ஆட்சி காலத்தில் கிறிஸ்துக்கு பின் 2ஆம் நூற்றாண்டு அவனது நண்பனான சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை செய்து பெருவிழா எடுத்தான். அவ்விழாவிற்கான அழைப்பினை ஏற்று கஜபாகுவும் கலந்து கொண்டான். அவ்விழாவிலே பாண்டியன் வெற்றிவேற் செழியன், சோழன் பெருநற்கிள்ளி, கொங்கு தேச மன்னன் இளங்கோவடிகள் மற்றும் மகத தேச மன்னர்களும் கலந்து கொண்டதாக துரை ஜெகநாதன் ஆதி திராவிடரும் அழிந்து போன சங்கங்களும் என்ற தனது கட்டுரையில் குறிப்பிடுவார். விழாவில் கலந்து கொண்ட கஜபாகு கண்ணகியின் அற்புதங்களை கேட்டு வியந்ததோடு கண்ணகிக்கு பூசை செய்து வலம் வந்து தனது நாட்டிலும் எழுந்தருளி அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தித்தான். அத்தோடு தனது விருப்பினை செங்குட்டுவனிடமும் தெரிவித்தான். செங்குட்டுவன் சந்தன மரத்தாலான கண்ணகி சிலையினையும் ஒரு காற்சிலம்பினையும் சந்தன மரப்பேழையிலே வைத்து கஜபாகுவிடம் கையளித்தான். வடக்கே மாதகல்லுக்கு அருகிலுள்ள ஜம்புகோலத்துறைக்கு வந்திறங்கிய கஜபாகு அச்சிலையை யானை மேல் வைத்து இன்னும் பல யானைகள் பின்தொடர அனுராதபுரம் நோக்கி ஊர்வலமாக சென்றான். அங்கு மக்களின் வழிபாட்டுக்காக அவன் தரித்துச் சென்ற இடங்களிலெல்லாம் கண்ணகிக்கு கோவில்கள் எழுந்தன. இதில் முதலாவது ஆலயம் திருவடி நிலைக்கு அருகாமையில் அங்கணாமை கடவையில் அமைக்கப்பட்டதாக முதலியார் சேனா ராசநாயகம் அவரது யாழ்ப்பாண சரித்திரம் நூலில் குறிப்பிடுகின்றார். அடையாளம் காண முடியாத நிலையுள்ள அங்கணாமை கடவை கண்ணகி கோவில் கந்தரோடையில் உள்ள கதிரமலைக்கு அருகாமையில் இருந்ததாக இன்றைய ஆய்வுகள் புலப்படுத்துகின்றன. அதன் எதிர்ப்புறத்தில் அமைக்கப்பட்டிருந்த கல்லினாலான கஜபாகு மன்னனின் சிலை சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் யானை ஒன்றினால் சிதைக்கப்பட்டதாகவும் பின்னர் அண்மையில் அதன் தலையும் கால் பகுதியும் கலாநிதி பீரிஸ் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் நூதன சாலையில் வைக்கப்பட்டதாகவும் தகவல்கள் கூறுகின்றன.
அடுத்ததாக கோப்பாய் பலானை கண்ணகி. கோப்பாய் பலானையில் கோவில் கொண்ட கண்ணகியும் மிக்க பழமை வாய்ந்த வழிபாட்டு தெய்வமாகவே கருதப்படுகின்றாள். யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்த ஆரிய சக்கரவர்த்திகள் முன்னோர்கள் சேரன் செங்குட்டுவன் காலத்தே கண்ணகி தெய்வத்திற்கு கோவில் எழுப்பி வழிபட்டதாக அதன் வரலாறு கூறப்படுகின்றது. அதன் கால தொடர்புக்கு சான்றுபடுத்த அவ்வாலயத்தின் கூழா மரமும் அக்கோவிலின் மூல விக்கிரமும் இணைக்கப்படுகின்றன. மரத்தின் காலத்தை 1800 ஆண்டுகளுக்கு மேல் பழமை மிக்கதாகவும் கையில் சிலம்புடன் தென்படும் மூல விக்கிரகம் பண்டைய தென்னிந்திய கண்ணகி விக்கிரகங்களை ஒத்திருப்பதாகவும் இன்றைய ஆய்வுகள் புலப்படுவதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இக்காலம் இலங்கையில் கண்ணகி வழிபாட்டின் தொடக்க காலத்தினை கொண்டதாகவே அமையும். இவ்வாலய பூசைகளில் பெண் பூசாரிகளின் பங்களிப்பும் இருந்துள்ளமை தெரிகின்றது. சின்னாச்சி மற்றும் பொன்னாச்சி எனும் இரு பெண் பூசாரிகள் பற்றிய தகவல்கள் இதில் பெறப்படுகின்றன. 1964 பெரும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மேல்மட்டத்தினரால் இவ்வாலயத்தில் கிராமிய மரபுகளை மாற்றி குடியேற்றத்துடனான சமஸ்கிருதமயமாக்கல் ஏற்படுத்தப்பட்டதையும் பெரும்பான்மை மக்களின் தொடர் முயற்சியால் மீண்டும் கண்ணகி முன்னைய வழிபாட்டுக்குள் வந்துள்ளமையும் வரலாற்று பதிவாகவே உள்ளது. அடுத்து நாம் பார்க்கவிருப்பது சிட்டி வேரம் சுட்டிபுரம் கண்ணகி. தென்மராட்சி வரணியில் அமைந்துள்ள சிட்டிவேரம் கண்ணகி பண்டைய புகழ்மிக்க கண்ணகி ஆலயங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. சித்தர்கள் போதித்த இடம் என்பதால் இப்பெயர் வந்ததாக கூறுவர். பின்னாளில் இது மருவி சுட்டிபுரமானது. மூர்த்தி, தலம், தீர்த்தம், தலவிருட்சம் அனைத்தையும் கொண்ட இக்கோவிலின் தீர்த்தம் தும்புருவில் என அழைக்கப்படுகின்றது. முன்னர் ஐம்பொன் விக்கிரகமே வழிபாட்டில் இருந்த இந்த ஆலயத்தில் தற்போது கருங்கல் விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டுள்ளது. கண்ணகியின் ஐந்தாம் வழிபாட்டு தலமாக இது மிளிர்வதால் இங்குள்ள மூலமூர்த்தி திருவைந்தெழுத்தின் வடிவுடை நாயகியாக அமர்ந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அத்தோடு இவ்விக்கிரகம் சோழர் காலத்துக்குரியதாக வரலாற்று பேராசிரியர் சேனா கிருஷ்ணராசா அவர்களும் தொல்லியல் பேராசிரியர் பானா புஷ்பரட்னம் அவர்களும் சான்றளித்துள்ளதாகவும் அறிய முடிகின்றது. அடுத்து மயிலிட்டி கண்ணகி, வீரமாணிக்க தேவன் துறை கண்ணகி என்று கூறுவர். வடபிரதேச கண்ணகி வழிபாட்டின் தொடக்க கால வரலாற்றை கொண்டதாக விளங்கும் மயிலிட்டி வீரமாணிக்கத்துறை கண்ணகி ஆலயமானது முதன்மை பெற்ற இப்பிரதேச வழிபாட்டு தலமாகவே மிக நீண்ட காலமாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளமை தெரிகின்றது. இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய கிராமம் மயிலிட்டி. இம்மக்கள் கண்ணகியை தங்களது குலதெய்வமாகவே போற்றி வழிபடுகின்றனர். இவ்வாலயத்துடன் இணைந்ததாக வரலாற்றை கொண்டதாக கற்பிட்டி கண்ணகி, நிக்கரவட்டிய பத்தினி, குருநாகல் பத்தினி, குண்டசாலை பத்தினி போன்ற கண்ணகி ஆலயங்கள் அமைவதாக சிங்கள மொழியில் எழுதப்பட்ட சவுள் சந்தேசிய பிரபந்தம் குறிப்பிடுவதாக ஆய்வில் தெரிய வருகின்றது. இதன் தொடக்க கால வழிபாடு நரசிங்கத்தேவன் பிலத்தில் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அவ்விடம் தேவியார் கொல்லை எனவும் அங்குள்ள தெப்பக்குளம் தேவிகுளம் எனவும் அழைக்கப்பட்டதாகவும் தகவல்கள் கூறப்படுகின்றன. அத்தோடு இவ்வாலயத்திற்கென நீண்ட காலமாக வீரமாணிக்க தேவனது பரம்பரை வழி பூசகர்களே தொண்டாற்றியும் உள்ளனர். பின்னர் ஆலயம் தொடர்பில் ஏற்பட்ட சச்சரவுகள் காரணமாக சிறிது காலம் வழிபாடின்றி கிடந்ததாகவும் அதனால் வீரமாணிக்கத்துறை வாழ் மக்கள் தொழில் வளம் குன்றி நோய் நொடியுற்று அல்லல் பட்டதாகவும் இந்நிலையில் வீரமாணிக்க தேவன் பரம்பரையில் ஆலய வழிபாட்டினை முன்னெடுத்து வந்து வழிபாடு அற்ற காலத்தில் கதிர்காமம் சென்று மறைந்துவிட்ட கந்தரின் மகன் காசிப்பிள்ளையிடம் ஒரு தெய்வீக அம்சம் கொண்ட அழகிய பெண்மணி கையில் சிலம்புடன் தோன்றி கடற்கரை ஓரத்தில் புன்னைமர நிழலில் தனக்கு வழிபாடு இயற்ற கோரியதாகவும் பின்னர் ஊர் மக்கள் ஒன்று கூடி அந்த இடத்தில் பொங்கலிட்டு வழிபாடு இயற்றத் தொடங்கியதாகவும் தற்போது அங்கு வழிபாட்டில் இருக்கும் அம்மன் சிலை முன்னைய தேவியார் கொல்லை ஆலயத்திலிருந்து எடுத்து வரப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கையில் சிலம்புடன் மிக்க அழகாக காட்சி தரும் இவ்வம்மன் சிலையானது மதுரை செல்லத்தம்மன் ஆலயத்துள்ள கண்ணகி சிலையை ஒத்த தன்மையை நம்மால் அவதானிக்க முடிகின்றது. இந்த ஆலயத்தில் வைகாசி விசாகத்தில் வருடப் பொங்கலும் குளிர்த்தி விழாவும் ஆனி திங்களில் திருவிழா, ரதோற்சவம் மற்றும் தீர்த்தமும் இடம்பெறுகின்றது. இதில் சிலம்பு கூறல் நிகழ்வு மிக முக்கியமானது. இந்த ஆலயத்தின் வழிபாட்டியலை ஆராயும் தன்மையில் இங்குள்ள அம்பாளுக்கு மாரியம்மனுக்கான வழிபாட்டு முறைகளும் கண்ணகி அம்மனுக்கான வழிபாட்டு முறைகளும் இணைபுறுகின்ற தன்மையை நாம் அவதானிக்க முடிகின்றது. இது நாவலர் காலத்தில் ஏற்பட்ட மாற்றங்களினை மையப்படுத்தியதாகவும் அமையலாம். 2012 இவ்வாலயம் குடமுழுக்கு செய்யப்பட்ட தகவலையும் நம்மால் பதிவு செய்ய முடிகின்றது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மந்திகை கண்ணகி. வடபிரதேச கண்ணகி வழிபாட்டில் இன்னுமோர் முக்கிய வழிபாட்டு தலமாக அமைவது மந்திகை கண்ணகியாகும். நீண்டகால வரலாற்று பெருமையை கொண்ட இவ்வாலயத்தின் அம்மன் சிலையானது போர்த்துகேயரின் இந்து சமய ஆலயங்களை இல்லாதொழிக்கும் நடவடிக்கையின் போது அங்குள்ள சிலரால் மறைத்து வைக்கப்பட்டு நிலைமை சீரானதும் வழிபாடு இயற்றப்பட்டதாக இதன் வரலாறு கூறப்படுகின்றது. நாவலர் பெருமான் போன்ற உயர்மட்ட சைவர்களால் கண்ணகி வழிபாட்டுக்கு எதிராக கிளர்ந்த எதிர்ப்பலையில் இவ்வாலயம் சிக்குண்டிருந்த போதும் காலப்போக்கில் மீண்டும் கண்ணகி வழிபாடு நிலைநிறுத்தப்பட்டுள்ளமை ஆய்வுகளில் நிலைநிறுத்தப்படுகின்றது.
இங்கு மிக நீண்டகால வழிபாட்டில் விசிறியம்மன் வடிவிலான அம்மன் சிலையே வழிபாட்டில் இருப்பது கவனத்துக்குரியதாகின்றது. இதனிடையே வடபிரதேச கண்ணகி வழிபாடு தொடர்பில் வேறொரு வாய்மொழி கதை நிலவுவதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதன்படி கண்ணகி மதுரையை எரித்த பின்னர் இலங்கையில் சுதுமலை, மானிப்பாய், யாழ்ப்பாணம் ஆகிய 3 இடங்களில் முதலில் காட்சி கொடுத்தாளாம். அவ்வாலயங்களே தற்போது ராஜேஸ்வரி அம்மன் கோயில்களாக மாற்றமடைந்துள்ளன. யாழ்ப்பாணத்தில் அது பன்றித் தலைச்சி அம்மனாக உருவெடுத்துள்ளது. அதன் பின்னர் கண்ணகி கிழக்கில் காட்சியளித்ததாகவும் மட்டக்களப்பில் 7 இடங்களில் கோவில் கொண்டதாகவும் அக்கதை நகர்கின்றது. அடுத்ததாக வட்டுக்கோட்டை கண்ணகி. வடபிரதேசத்தில் ஒரு நீண்டகால பாரம்பரியமிக்க கண்ணகி வழிபாட்டினை கொண்டதாக விளங்குவது வட்டுக்கோட்டை கண்ணகி அம்மன் கோயில். கோவலன் கொலையுண்டதால் பாண்டியனிடம் நீதி கேட்டு மதுரை எரித்த கண்ணகி தனது கோபம் தணியாததால் பின் பாம்பு வடிவெடுத்து இலங்கைக்குள் வந்து நயினாதீவு முதல் வற்றாப்பளை வரை தரித்து நின்ற போது வட்டுக்கோட்டையிலும் தங்கியதாகவும் அதன் பின்னர் அவ்விடத்தில் கோவில் அமைத்து கண்ணகி அம்மனுக்கு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டதாகவும் தல வரலாறு கூறப்படுகின்றது. சுமார் 2000 ஆண்டுகள் இதன் வரலாற்று பின்னணி பெறப்பட்டாலும் இது பல நூறு ஆண்டுகள் பழமை மிக்கதென நம்ப முடிகின்றது. அடுத்ததாக அச்செழு கண்ணகி. யாழ்ப்பாணம் அச்செழு கண்ணகி தொடர்பிலும் தொன்மைமிக்க வரலாறு அறியப்படுகின்றது. அவ்வாலயம் வழிபாட்டு முறைகளை மாற்றியமைப்பதற்காக ஆறுமுக நாவலர் காலம் முதல் மேல்மட்டத்தினரால் அண்மை காலம் வரை தொடர்ந்தும் மேற்கொள்ளப்பட்ட அநேக முயற்சிகளையும் முறியடித்து தன்னை நிலைநிறுத்திய வரலாறு கோவிலுக்கு உள்ளமை தெரிகின்றது. 1970இல் இங்கிருந்து கண்ணகி விக்கிரகத்தை இரவோடு இரவாக மறைத்துவிட்டு புவனேஸ்வரி அம்மனை பிரதிஷ்டை செய்ததாகவும் இதற்கு முக்கிய சூத்திரதாரியாக விளங்கிய செல்வந்தரின் பிள்ளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அழிய அச்சமேலிட்டால் மீண்டும் கண்ணகி பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் இதனைத் தொடர்ந்து ஏனைய சில கோவில்களுக்கு ஏற்படவிருந்த சமஸ்கிருதமயமாக்கல் நிறுத்தப்பட்டதாகவும் தனது கள ஆய்வு தகவல்களில் பேராசிரியர் சண்முகலிங்கம் தெரிவிக்கின்றார். இதில் பன்றித் தலைச்சியில் இடம்பெற்ற கண்ணகியின் அடையாள மாற்றத்தில் பரமேஸ்வரி அம்மன் என்னும் மாற்றமானது பின்னர் கண்ணகா பரமேஸ்வரியானதாக அறிய முடிகின்றது. நன்றி. அடுத்து வரும் காணொளியில் புங்குடுதீவு கண்ணகி அம்மனுடன் ஆரம்பிப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த கண்ணகி வழிபாடு முழுவதுமாக நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.